ஆங்காளி பங்காளி எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னா, ஒட்டஞ்சத்திரத்துல இருந்து அந்த ஊருங்க ரெட்டியாசத்திரத்துக்கு பக்கத்துல ஒட்டஞ்சத்திரத்துல தர்மத்துப்பட்டிங்கிற ஊர்ல இருக்கோம்.
ரெட்டியாசத்திரத்துக்கு பக்கத்துல. தர்மத்துப்பட்டி.
பாத்தீங்கன்னா இங்க தெரியுது பாருங்க, காமிச்சு காட்டுறேன் பாருங்க உள்ள எப்படி போகுது பத்திலா. இது வந்து ஒரு சர்ப்ரைஸ் விசிட் உங்களுக்கு. அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு. அது வரைக்கும் stay tuned for more videos. Subscribe, like, share, comment எதுவும் பண்ணாதீங்க. அந்த அளவுக்கு வீடியோ நல்லா இருக்காது. நல்லது தான் சொல்றேன், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. நன்றி, வணக்கம்.
இது அப்லோட
கன்னிவாடியில இருந்து அந்த தர்மத்துப்பட்டி பாலம் வந்து இப்போ புதுசா கட்டிட்டு இருக்காங்க. அதுல இருந்து வந்தீங்கன்னா இப்ப ஒட்டஞ்சத்திரத்துல இருந்தோ இல்ல ரெட்டியாசத்திரத்துல இருந்தோ வந்தீங்கன்னா இந்த ரோடு ரைட்ல பாலத்துக்கு கீழே பிரியும். அந்த ரோடு வந்துட்டு போகும்போது காமிக்கிறேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி தான் ரோடு போகும்னு காமிக்கலாம்னு போகும்போது
டிடிஎஃப் வாசன் ஃபோர் கேஸ் போட்டாங்க. நீங்க கார் ஓட்டிட்டே வீடியோ எடுக்கிறீங்க, இந்த மாதிரி கேஸ்.
கார் விட்டுட்டேன்னா இது இல்ல, அந்த ஹேண்டில் மொபைல் ஹோல்டர்ல வச்சிருக்கோம், அதுல வீடியோ எடுத்துட்டு இருக்கு. கையில பிடிச்சிருக்கேன் நானு.
சீட் பெல்ட் போட்டிருக்கீங்களா நீங்க?
ஐயே இது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிராமம், அதனால சீட் பெல்ட் போட வேண்டியது இல்லை. ஏன்னா மேக்சிமம் ஸ்பீடே டுவெண்ட்டி தான்.
கிராம
பின்னாடி உள்ளவர் என்னை ஃபோர் டுவெண்ட்டி கேஸ்ல உள்ளதில் பாக்குறாரு, அதனால அதை பத்தி நீங்க கண்டுக்காதீங்க. எப்படியும் எடிட்டிங்ல அதை நான் கட் பண்ணிடுவேன். இங்கே பாருங்க, போற என்ட்ரன்ஸே பத்திலாம் இல்லை எப்படி இருக்குன்னு, வேற மாதிரி இருக்கா? அந்த நேரா தெரியுது பாருங்க, அந்த மலை மேல தான் அன்னைக்கு ஏறணும். அதை நான் ஒரு நாள் ஏறுவோம். இது வந்து ரெண்டு பக்கம் அந்த எப்படி இருக்கு பத்திலா வியூ, செமையா இருக்குல்ல. இப்படியே வண்டி ஓட்டிட்டு பேசக்கூடாது, இன்னைக்கு கேஸ்ல தள்ள பாக்குறாப்புல. அதனால வந்துட்டு அந்த டேம் கிட்ட போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்றேன். எப்படி ஒரு வழியா டேமுக்கு வந்துட்டோம். இந்த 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 ரோட்ல தான் வரணும், இந்த பாதையில தான் வரணும். அதுல அங்கேருந்து வந்தீங்கன்னா ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அதுல ரைட் எடுத்து அப்படியே நேரா வந்தீங்கன்னா இங்க பாருங்க எப்படி சுத்தி மலையா எப்படி இருக்கு, வேற மாதிரியா நல்லா இருக்குல்ல. எப்படி மலையை பாருங்களேன், மேலேருந்து அங்க பாருங்க. மே இதான் அந்த இது சொல்லுவாங்கல்ல, மழை இருந்தா தான் மழை வரும் அப்படின்னு. இந்த மழை வந்து என்ன பண்ணுது, போகிற மேகத்தெல்லாம் அப்படியே தடுத்து நிப்பாட்டி அந்த மேகத்தை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து விட்டுட்டு அப்படியே மழையாக வந்துட்டு கொட்ட ஆரம்பிச்சிடுது. அதுக்கப்புறம் வந்து இங்கே பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பறக்குது. உங்களுக்கு பட்டர்ஃப்ளை தெரியுதா என்னன்னு தெரியல, நிறையா வண்ணத்து பூச்சிலாம் பறந்துக்கிட்டு இருக்கு. இந்த இதில் சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு படத்தில் பறவைகள்லாம் நிறையா பறக்கும் பார்த்தா சுனாமி வருமா என்னமோ ஒன்று வருமே,
எனக்கு வாயில நல்லா வருது.
அந்த இடத்துல அபாயம் இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பறவைகள்லாம் பறக்குமே. அது மாதிரி நிறையா பறவைகள்லாம் பறந்து அங்கிட்டு வெளியில் போயிட்டுருக்கு. இந்த கேரளாவோட ஒரு சம்பவம் நடந்துச்சுல்ல, நிலச்சரிவு, அப்போல்லாம் அந்த விட முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்துக்கு பார்த்தா பறவைகள்லாம் விலங்குகள்லாம் இறங்கி இருந்திருக்கு. அப்போவே சுதாரிக்காமல் விட்டுட்டாங்க. எப்படி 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 வியூ நல்லா இருக்கா? சரி, அதெல்லாம் ஏன் நெகட்டிவாக பேச வேணாம், இருந்தாலும் அதெல்லாம் வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி தான். இருந்தாலும் இப்போதைக்கு இந்த வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. எப்படி மலை சுற்றி சென்டரில் வந்துட்டு இந்த இது டேமு, இதான் டேமா, டேம் எங்கிட்ட இருக்குன்னு தெரியல. மொத்தம் எனக்குள்ள ஒரு கிணறு தான் இருக்குது.
காவல்துறை இந்த குளத்தில் குளிக்க சொல்ல குளிக்க அனுமதிக்கப்பட்டுள்ளதா? அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதா? அனுமதிக்கப்பட்டுள்ளதான்னு தெரியலையே. இது குளத்துல தண்ணி பத்தாதனால இங்கே பார்த்தீங்கன்னா வீரமணின்னு ஒருத்தர் வந்து தண்ணிக்கு நீர் சொட்டு நீர் பாசன முறையில் வந்துட்டு தண்ணி இது பண்ணிட்டு இருக்காப்புல. நீங்கள் நம்ம அதை கண்டுக்க வேணாம், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். த தருமத்துப்பட்டி டேமை ரொப்புறது வந்து என் தலைவன் தான். சரி, அவர் அவர் வேலையை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இங்கே பாருங்கள், அந்த மலை அடிவாரத்தில் வீடு தெரியுதா? இங்கே பாருங்கள், வேற மாதிரி இருக்குல்ல. இங்கே பாருங்களேன், ஒரு இதில் வந்து காட்டு மானு மாடு எல்லாமே இருக்குது.
இப்போ அந்த இடத்துக்கு போகணும்னா எப்படி பாதை?
எங்க எங்க போகணும்னா நம்ம அந்த ஆர்ச் வந்தோம்ல, அதுலேருந்து நேரா வந்தா வரலாம்.
இந்த குளத்துல உள்ள இவ்வளோ தண்ணிக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு தண்ணி. இதில் இவ்வளோ தண்ணி அதிகமானது காரணம் இவர் தான்.
இங்க போனா நல்லா இருக்கும்.
இந்த பச்சை சட்டை, சாரி பச்சை டிஷர்ட்டு. ஆ சுற்றி பார்த்தீங்கன்னா கீழே பள்ளமாக இருக்குது, அங்கிட்டு ஃபுல்லாக தென்னந்தோப்பு. இந்த இது டேமா, இந்த டேமோட கரையில் பார்த்தீங்கன்னா இது கரை, இது பாதை மாதிரி ஒன்று போயிட்டே இருக்குது. அங்கிட்டு ஆப்போசிட்டில் வீடுகள்லாம் இருக்குது. அங்கிட்டலாம் எப்படி போகிறதுன்னு தெரில. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சுற்றி தென்னந்தோப்பு தெரியுதா? வேற மாதிரி இருக்குல்ல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது சினி ஷூட்டுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதை கண்டுக்க வேணாம். இங்கே பாருங்க, இது இலவம் பஞ்சு மரம். இதுலேருந்து தலானிக்கு தலைக்கு வந்துட்டு இந்த பஞ்சு எடுத்து தலானி உரையில் வச்சு தூங்கினோம்னா நல்லா தூக்கம் வரும், உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. ஆக தருமத்துப்பட்டி தருமத்துப்பட்டி டேமை கம்ப்ளீட் பண்ணிட்டான். அவ்வளோதான். இந்த மாதிரி அடுத்த ஒரு டேமுல போயிட்டு அடுத்து கயிறு கட்டி இறங்குறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.